இந்த பெஹல்காம் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா இந்திய மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தான்ல இருந்தோ இல்ல பங்களாதேஷ்ல இருந்தோ, குறிப்பா இந்த ரெண்டு நாடு தான் அவங்க குறிப்பா சொல்லியிருக்கிறது. அதுல வந்து என்னன்னா, இல்லீகல் மைக்ரன்ஸோ இல்ல விசா வச்சிருக்கவங்க யாரா இருந்தாலும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல காலி பண்ணிட்டு அவங்க அவங்க நாட்டுக்கு திரும்பி போயிடணும், இல்லைன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னது. இதுல வந்து ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். ஒன்று வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள்ட்ட வந்து ஒரு எழுதப்படாத விதி ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் எப்படியாவது பாகிஸ்தான் இஸ்லாமியர் ஆண்கள் திருமணம் செஞ்சுக்கணும். அது வந்து எழுதப்படாத ஒரு மிகப்பெரிய ஒரு கொள் கொள்கையா வச்சிருக்காங்க. சரி, அப்ப இந்தியாவில இருக்கிற காஷ்மீரி இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற பெண்களை மேரேஜ் பண்ணிக்கலாமா, கல்யாணம் செஞ்சுக்கலாமா? அது கிடையாது, அதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஸோ அங்க இருக்கிற ஆண்கள் இங்க வருவாங்க. அவங்க வந்து டூரிஸ்ட் விசால வரலாம், மெடிக்கல் விசால வரலாம், ஏதோ ஒரு விசால வரலாம். வந்து என்ன பண்ணுவாங்க, விசால வந்துட்டு இங்க வந்து இந்த மௌல்வியை வச்சு கல்யாணம் பண்ணிடுவாங்க. காஷ்மீரி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து பாகிஸ்தான் சிட்டிசன், பாஸ்போர்ட்லாம் இருக்கும், அப்ப திரும்பி போயிடுறாங்க. ஓகே, இங்க கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, இந்த லேடிஸ் காஷ்மீரி இந்தியர்கள் பெண்கள், இந்திய பெண்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறகுது. இது மாதிரி அவர் அடிக்கடி அங்கேருந்து பாகிஸ்தான்லேருந்து வருவார். இவங்க கூட கொஞ்ச நாள் இருப்பார், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசமா இருப்பார். குழந்தை பிறக்கும், திருப்பி போயிடுவார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வருவார். இந்த மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கிற ஆண்களுக்கு வாரிசாக இங்க வந்து காஷ்மீர்ல நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நீங்க உடனே சொல்லலாம், சார் இது ஹைதராபாத்ல கூட இருக்கு. ஹைதராபாத்ல நடக்கிற விஷயமே வேற. அங்க வந்து என்னன்னா, வயது ரொம்ப குறைந்த வயது உள்ள பெண்களை இந்த அரபு ஷேக்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு பணத்துக்காக கல்யாணம் பண்ணிடுது. அதெல்லாம் வந்து ஒரு இரவுக்காக கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை தலாக் சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி அது அது வேற விஷயம். இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி செய்யறது, இது ஒரு மூலோபாயம் மாதிரி எதையோ நோக்கி சொல்றாங்க அப்படிங்கிறத. இது பல காலமா நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, வாகா பார்டர் வாகா பார்டர் அட்டாரியில இருக்கிறத க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்க வந்து இந்த பீட்டிங் ரிட்ரீட்னு ஒன்று நடக்கும் இந்திய, அதை பார்த்துருக்கேன், ரொம்ப பிரமாதமா இருக்கும். பட் அப்பயே நினைச்சேன், இது எதுக்கு இது தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஒரு வெறும் ஒரு ஷோ தான் இந்திய மக்களுக்காக. அதை எதுக்கு வந்து பாகிஸ்தான் ஆர்மி பீப்புளுக்கு இதாப்புல செய்யணும், அவன் என்ன பெரிய இதுவா, நம்ம வேணும்னாக்கா ரிப்பப்ளிக் டே பரேட் எல்லாம் நடக்குது, அந்த மாதிரி வச்சுட்டு போகலாம், இது அங்கே தேவையே இல்லை அப்படின்னு தான் தோணுச்சு. இப்போ வந்து அதை எடுப்பாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் அந்த பீட்டிங் ரிட்ரீட் அந்த கதவெல்லாம் திறப்பாங்க, மூடுவாங்க, சாயங்காலம் மூடிடுவாங்க, காலைல திறப்பாங்க, அந்த கொடி இறக்குறது அதெல்லாம் நடக்கும். அது ஒரு நல்ல ஒரு அருமையான நிகழ்வு. அது இப்போ நான் பார்த்துருக்கேன், நேராக போய் பார்த்துருக்கேன், நல்லா ஃப்ரண்ட்டில் உட்காந்து ஒரு சான்ஸ் கிடைச்சிது ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ஃபாதர் மூலமாக. ஸோ அதை போய் பார்த்தேன். சரி, ஓகே, இது இருக்கட்டும். என்னன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து அங்கேருந்து வருவாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நிறைய பெண்கள் எல்லாம் வந்து இந்த பார்டர்லையும் எம்பசிலையும் நான் எங்களை போக விடுங்க, நாங்கள் என்ன செய்யறது, எனக்கு பாருங்க நாலு குழந்தைகள் இருக்கு, நான் தனியா இருக்கேன், என் ஹஸ்பண்ட் பாகிஸ்தான்ல இருக்காரு. சில சமயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காஷ்மீர் பெண்கள் அவங்க வந்து பாகிஸ்தானியரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க நாட்டுக்கு போவாங்க, விசாலாம் வாங்கிக்கிட்டு அங்க போவாங்க. அங்க போய் கொஞ்ச நாள் இருப்பாங்க, குழந்தைகள்லாம் கூட்டு போவாங்க. இந்த குழந்தைகளை கூட்டு போறது ஒரு பர்பஸ் இருக்கு, அதையும் நல்லா கவனிங்க. அந்த குழந்தைகளை அங்க கூட்டிட்டு போய் பாகிஸ்தான் சிட்டிசன்ஷிப் வாங்கிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாஸ்போர்ட் இருக்காது, சிட்டிசன்ஷிப் வாங்கிடுவாங்க. அங்க வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்திய சிட்டிசன்ஷிப் இருக்கு பாத்தீங்கன்னா குடியுரிமை, அதை கேன்சல் பண்ண மாட்டாங்க, அப்படியே இங்கே வந்துருவாங்க. இங்க பாஸ்போர்ட்லாம் வச்சிருப்பாங்க, ஏன்னா இங்க போறதுக்கு பாஸ்போர்ட் வேணும் எப்படி இருந்தாலும். ஆக இந்திய பாஸ்போர்ட் இருக்கும், இந்திய குடியுரிமை இருக்கும், அதே மாதிரி பாகிஸ்தானோட குடியுரிமையும் இருக்கும். என்ன மாதிரியான ஒரு தகுடு தத்துவம் இது? இதுதான் வந்து காங்கிரஸ்ல கூட ஒரு தலைவர் ரெட்டை குடியுரிமை வச்சிருக்காருன்னு இன்னும் கூவிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஒன்னும் ஆக்ஷனும் எப்ப வரும்னு தெரியல. வரும், ஆனா கண்டிப்பா வரும், நம்பிக்கை இருக்கு. சரி, ஒரு பெரிய தலைவரே பண்ணும்போது மக்கள்லாம் என்ன சார் சாதாரண சார் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது எனக்கு மைண்ட் வாய்ஸ். சரி, இப்ப அடுத்தது என்ன பார்த்தோம்னா, ஆக மொத்தம் இவங்க வந்து இந்த மாதிரி வராங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களால என்ன ஆபத்து, இது எப்ப இது வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா, பல பேர் வந்து ஆ பத்து ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்குக்கு மேல, அதாவது பல பத்தாயிரம் அவ்வளவு பெண்கள் வந்து இதுல இந்த மாதிரி பாகிஸ்தானியரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கணவர் வந்து பாகிஸ்தானியரா இருக்காரு, அவர் சொல்றதை கேட்பாங்களா? இல்ல இங்க அந்த கணவர் வந்து தன்னுடைய மனைவி வந்து இந்தியர் காஷ்மீர்ல இருக்காங்க அப்படின்னு இந்தியா சொல்றதை கேட்பாங்க. அவங்க எந்த நாட்டுக்கு வந்து லாயலா இருப்பாங்கன்னு, விசுவாசமா இருப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறமா அந்த பசங்களுக்கு இங்க இருந்து அங்க போறாங்க, என்ன மாதிரி இண்டாக்ட்ரினேஷன் மூல செலவை எப்படி எல்லாம் செய்யப்பட்டிருக்கும், அவங்க எல்லாம் இதுல இந்த மாதிரி தகாத செயல்கள்ல பயங்கரவாதத்துல ஈடுபடுறதோ இந்த ரேடிகலைசேஷன்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா ஈஸியா நடந்து முடிஞ்சிடும். இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்து. சரி, இதை தவிர எப்படிலாம் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பாருங்களேன், இதனால என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இந்தியாவில வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன பண்ணுவாரு, அவர் விட்டுருவாரு, அவ்வளவுதான். அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற ஹஸ்பண்ட் இருக்காரு இல்லையா, அவர் விட்டுட்டு போயிடுவார். இவங்க அவங்க தான் நாலு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லையா, அவங்க வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிடுவாங்க. இந்த லேடி தனித்து விடப்படுவாங்க. இந்த தனித்து விடப்படுவாங்கன்னா வாழ்வாதாரம் என்ன பெருசா இருக்க போகுது, ஒன்றும் பெருசா இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்வாதாரம் தேடி இந்தியாவில ஏதாவது ஒரு மூலையில போய் தங்குவாங்க. அந்த மாதிரி தங்கும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி பல பேர் குடிபெயர்ந்து வராங்க. அவங்களுடைய குழந்தைகள்லாம் பெருசாகி வளரும். வளரும் போது என்னன்னா, அந்த குடும்பம் இருக்கு இல்லையா, இப்ப ஒரு ஒரு லேடி இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நாலு குழந்தைகள் இருக்குன்னா அப்ப அஞ்சு பேர் ஆச்சு. அந்த அஞ்சு பேர் இது மாதிரி எத்தனை இடத்துல எவ்வளவு பேர் குடியிருக்காங்க, என்ன செய்யறாங்க, யாருன்னு எந்தெந்த மாதிரி தகவல்களை தன்னுடைய கணவருக்கு கொடுக்குறாங்க. இதுல பாருங்க, அவங்க கணவன் மனைவியாவே தான் இருப்பாங்க. அதெல்லாம் அந்த உறவெல்லாம் விட்டு போகாது. அவர் வந்து அப்படியே போயிடுவார், அவ்வளவுதான், எப்ப வேணுமோ வருவாரு அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்து பல பேர் இந்த மாதிரி நாட்டுல பல மூலைகள்ல போய் குடியமர்ந்து இருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அதிகமான குடியமர்ப்பு இந்த மாதிரி வரும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய டெமோகிராஃபி, அதாவது சூழல் இருக்கு இல்லைங்களா, அதாவது பல மக்கள் பல மதம் சார்ந்தவர்களுடைய அந்த சூழல், அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கப்பட்டு மாறும், அவ்வளவுதான். இது ஒரு முக்கியமான தகவல் நமக்கு. சரி, அடுத்ததா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, இவங்க யாருக்கிட்ட வேணாலும் எந்த விதமான தகவல்களையும் சேகரிப்பாங்க, யாருக்கிட்ட கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க. அதன் மூலமாக வேவு பார்க்கப்படும், என் என் அவங்கள குறி வச்சு சில நகர்வுகள் நகர்த்தப்படும். இதெல்லாம் நமக்கு இருக்கு. என்னதான் அந்த பசங்க இந்தியாவில இருந்தாலும் அப்பா வந்து பாகிஸ்தானியர், அப்ப பாகிஸ்தானியருக்கு பிறந்தவர் அப்படின்னு தான் சொல்லப்படுவாங்க. அதனால அவங்களுடைய விசுவாசமும் அங்கதான் இருக்கும். ஸோ பல தகவல்கள் திரட்டப்பட்டு தேவையில்லாம அந்த தகவல்கள்லாம் மிஸ்யூஸ் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் முக்கியமானது என்னன்னா, அவங்க வந்து இந்திய நாட்டு பிரஜை, ஏன்னா இந்தியன் சிட்டிசன்ஷிப் இருக்கு அவங்க கிட்ட, இந்தியாவுடைய பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. அதனால அவங்க எந்த மூலையில இருந்தாலும் இங்க வந்து ஒரு ஆதார் கார்டோ இதுவோ ஏதோ வாங்கிக்கிட்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இந்திய மக்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய பல நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அதெல்லாம் நல்ல ஜாமுன்னு அனுபவிப்பாங்க. ஆனா விசுவாசம் மட்டும் பாகிஸ்தான்ல இருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்கலாம். சார் பாவம் சார், குழந்தைகளை வச்சு கஷ்டப்படுறாங்க, அதுவும் தனியா வந்துட்டாங்க ஹஸ்பண்டை விட்டுட்டு அப்படின்னு. அப்படி பாக்குறத விட ஏன் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாகிஸ்தானுக்கே போனா என்ன அப்படிங்கிறது தான் கொஸ்டின் மார்க். சரி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இவங்க இந்தியாவுக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்கிறது ஒரு ஒரு ஐ மீன் ஆணித்தரமான ஒரு இதுதான் செய்தி. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பல அஞ்சு பேர் கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த லோக்கலா இருக்கக்கூடிய நலத்திட்டங்களுக்கும் அந்த வெல் அதாவது இந்த சோகால் வெல்ஃபேர் ஸ்கீம், அப்புறம் கவர்மெண்ட்டுடைய பல திட்டங்கள் இருக்கும், அது இந்த ஃப்ரீ எஜுகேஷன், அது இதுல எல்லாத்துலயுமே வந்து மற்றவங்களோட, அதாவது உண்மையான இந்தியர்களோட இவங்க பகிரப்படுகிறார்கள். அப்ப அவங்களுக்கு போய் சேர வேண்டியது கம்மியாகுது. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இது நாட்டினுடைய நிதியில வந்து ஒரு பெரிய சுமையை கொடுக்கும். அது அதுதான் முக்கியமான காரணம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த டெமோகிராஃபி, அதனால நாட்டு நலனுக்கு, நாட்டு நிதிக்கு வரக்கூடிய ஆபத்துகள் அதெல்லாமே நமக்கு கொஞ்சம் தெள்ள தெளிவா புரிய வரும். சரி, இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பல பேர் வந்து அரசு உத்தியோகத்திலே சேர்ந்துருவாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அவங்கள காப்பாத்துறதுக்கும் அரசியல்வாதிகள் இருக்காங்க. சரி, இவங்க இந்த மாதிரி வராங்க இருக்காங்க இந்தியாவிலே, ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலே இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு உதாரணம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அவங்க மத தலைவர்கள், அந்த ஜமாத்துன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுல ஒன்றும் தப்பு கிடையாது, மனிதாபிமானம் அடிப்படையில சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு சங்கடம் வருது. அது மாதிரி ஸோ அதுல என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்து இந்த பாலிட்டிஷியன்ஸ் தான் முதல் ரோல் பண்ணுவாங்க. அப்ப அவங்களெல்லாம் ஒன்றும் செஞ்சிடாதப்பா, அவங்க திரும்பி போகலாம் வேணாம், எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். கொஞ்சம் கொஞ்சமா நிலம் ஏதாவது அபகரிக்கப்படலாம், எதோ பண்ணலாம், அதாவது தகாத காரியங்கள்ல அந்த பசங்க இறங்கி செய்யலாம், என்னென்னமோ செய்யலாங்க. இது வந்து நான் குறிப்பா எடுத்து சொன்னேன்னாக்கா அது வந்து ஒரு இதுவாயிடும். ஓகே, கம்யூனிட்டி நான் அக்செப்டன்ஸ் அப்படின்னு யூடியூப்ல போட்டுருவாங்க, அதனால அதை விட்டுடுங்க அதை. சரி, ஸோ இதை தான் வந்து இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து செக் பண்ணி ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டுருக்காங்க. பல பேர் வந்து இருபது வருஷம்லாம் கல்யாணம் ஆகி இருக்கிறவங்கலாம் இப்போ வந்து கேட்குறாங்களாம், நான் என்ன செய்ய முடியும், இப்போ திடீர்னு எங்களெல்லாம் போக சொல்றீங்களே அப்படின்னு. உங்களை போக சொல்லலாமா, நீ முன்னாடியே போயிருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இங்கேருந்து வந்திருக்க பாகிஸ்தானியெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ சில பேர் கேட்கலாம், சார் இத்தனை நாள் வரைக்கும் அப்ப எப்படி சரி, இப்பவுமே அவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? அவங்கள ஒன்றும் ஐடென்டிஃபை பண்ணல, அவங்களா வந்து சொல்றாங்க. நம்ம வந்து என்ன சொல்றாங்க, ஐயா என்னோட நான் வந்து பாகிஸ்தானியரை க மணந்தவங்க, எனக்கு வந்து குழந்தைகள் இருக்கு, நான் இங்க அவங்களோட தனியா வாழ முடியாது, எனக்கு அங்க போக விடுங்க அப்படின்னா விசா கிடையாது, நீ இந்தியர், நீ இங்க இருந்து போக கூடாது, அங்க போனா உனக்கு ஆபத்துன்னு. ஏன்னா இந்தியர்கள் அங்க இருக்கிற இந்தியர்களே நாங்க திருப்பி அழைக்கிறோம், நீ இந்தியர், நீ இங்க இருந்து அங்க போறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்கு. ஸோ பல இடத்துல பல கூட்டம், இப்போ நிறைய பேர் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இது பண்ண, அதாவது சங்கடத்துக்கு ஆளாகி இப்போ அதிகாரிகளையும் மத்திய அரசையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இது. இந்த பகல்காம்னால இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு நடந்திருக்கு. இது எவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு. ஆனா மத்திய அரசு வந்து எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சர்க்குலர் அனுப்பிட்டாங்க, யார் யாரெல்லாம் இல்லீகலா இருக்காங்களோ அவங்க தான். நீங்க பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு அந்த மாதிரி இதுதான் வந்து வந்து மே வெட்டிங் ஜிஹாத்னு கூட சொல்லலாம் நம்ம, அந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.